பெரிய வெங்காயம் 3, பூண்டு 12, லெமன் கிராஸ் 1, இஞ்சி கொஞ்சம். இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக ஃபஸ்ட்டு வந்து ரவா பதத்துக்கு, அதாவது ரவா பதத்தோட கொஞ்சம் குறை குறை இருக்கணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுக்குமே பெரிய கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த கடாயில் 150 ml வந்து நார்மல் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயில் வந்து சூடேறணும். சூடேறுமே மிக்சி ஜாரில் அரைச்சும் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு லெமன் கிராஸ் அது எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்குமே லைட் கோல்டன் கலரில் வரணும். அப்படி லைட்டாக கோல்டன் கலரில் வரமே 2 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பேஸ்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கி விட்றேன். இந்த சில்லி பேஸ்ட்டு எப்படி செய்யணுங்கிறது Nimmy Ibra's Worldங்கிற யூடியூப் சேனல் இருக்குது. நல்லா வதங்கி வரமே சின்ன மிக்சி ஜார் பார்த்தீங்களா, அதில் 2 தடவை வந்து தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட போகிறேன். இதோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்க விட போகிறேன். அளவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1/2 லிட்டருக்கு மேலே இருக்கும் தண்ணி. அதுக்கப்புறம் இது நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வந்து இடையில அப்பப்போ கலந்து விட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா வந்து எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது சாஸ் தீரமானது 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துச்சு அதையும் நல்லா கலந்துக்கணும். கலந்ததுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு இதோட சேர்த்துச்சு. அடுத்து இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா சுகர் தான். அதாவது ப்ரௌன் சுகர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது வந்து நம்ம லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது நம்ம வச்சுக்க ப்ரான்ஸ் 750 கிராம் அளவு ப்ரான்ஸ் சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டுமே இந்த மசாலையில் வந்து இந்த ப்ரான் வெந்துடும். ரொம்ப வெந்துச்சு அப்படின்னா ரப்பர் மாதிரி வந்துடும். அவ்வளோதான், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான ப்ரான் கிரேவி மலேசியா ஸ்டைலில் ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thank you.